எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, அது நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் லட்டு விவகாரம் தான். அதில் மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் கலக்கப்பட்டது எவ்வளவு கேவலமான விஷயமோ, அருவருப்பான விஷயமோ, அதை விட இதை எள்ளி நகையாடுகின்ற, இதை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது அதை விட அருவருப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா, இது எல்லாருமே ஆக்சுவலாக இந்த முறைகேட்டுக்கு மத வேறுபாடுகள் எல்லாம் இல்லாமல் முடிஞ்சால் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாதிரி இன்னும் இனியும் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஒருவேளை அது எங்களால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் அமைதி காத்துட்டு போயிடணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தனுடைய மனசு புண்படுற மாதிரி இன்னொருத்தவங்களுடைய எண்ணங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய மீம்ஸு, ட்ரோல்ஸு இதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த பரதேசி ஒருத்தன் இருந்தான் சேலத்தில், அவன் ஒரு வடநாட்டிலேருந்து வந்த நாய், அந்த நாய் பேர் கூட என்னன்னு தெரில, போராளின்னு சொல்லி தெரியும், கம்பெனி கம்பெனி காசு வாங்கிட்டு தெரியும். அந்த நாய் உட்பட இவன்லாம் என்ன ஜென்மன்னே தெரில. சரி, ஓகே, நம்ம விஷயம் என்னென்னா, இப்போ கோயிலில் இன்றைக்கி எல்லாம் ஹோமம் நடத்தி தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டு வந்துட்டுருக்குது. அதனுடைய புனிதத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய வேலைகளில் ஆந்திராவினுடைய அரசு திரு சந்திரபாபு நாயுடு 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 சார் நாயுடு சார் சந்திரபாபு நாயுடு சார் எடுத்துகிட்ருக்காரு. சாதி இல்லைன்னு சொல்கிற எல்லா டிவி சேனலும் இன்றைக்கி சந்திரபாபு நாயுடுன்னு தானே போடுறீங்க. எந்த டிவி சேனல்ரா சந்திரபாபு, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபுன்னு எந்த டிவியில் போடுறீங்க? சாதியே இல்லை போடுங்க பார்ப்போம். சந்திரபாபு நா நாயுடுன்றதை கட் பண்ணிட்டு வெறும் சந்திரபாபு அறிவித்தார்னு போடுங்க பார்ப்போம் ஒரு திட்டத்தை. அதனால் கடும் நடவடிக்கை இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவங்க மேலே ஆந்திர அரசு எடுக்கும் என நான் நம்புகிறேன். அதை விட மனிதன் அன் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்றே கொல்லும். நிச்சயம் தெய்வம் செய்யும். அவ்வளோதான். நம்ம வந்து ஜீபூம்பா சக்தி ஒன்றும் கிடையாது, இறை சக்தி. நீ சொன்னோடனே அப்படியே டப்புன்னு நீ அப்படி ஆகிடு, டப்புன்னு இப்படி ஆகிடு அப்படின்னு சொல்லி அப்படியே தண்டிக்கிறதுக்கு அது இறை சக்தி. நின்று தான் கொள்ளும், நிச்சயம் நடக்கும். தப்பு பண்ணுவான் தண்ணியை குடிப்பான், உப்பு தின்னவன் தண்ணியை குடிப்பான், தப்பு பண்ணுவான் தண்டனையை அனுபவிப்பான். கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம், பாய்.